அவங்க விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டுறது ஃபோனை கட் பண்ணிட்டாரு அதுக்கு ஃபோன் ஆஃப் எங்கேனா கேரளாவில் ஏதோ படம் ஷூட்டிங் கேரளாவில் தனியாக இருந்தாங்க அதுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்கிறாங்க அதுக்கு பிறகு இவரை பிடிப்பதற்கு தனி ஐந்து தனிப்படை ஐந்து தனிப்படை போட்டு ஃபார்ம் ஒரு பண்ணே அட்வொகேட்ஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இவரோட பிளட் சாம்பிள்ஸ்லாம் எடுத்து பார்க்குறாங்க சாம்பிள்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப இவருக்கு அந்த மாதிரியான பழக்கத்தை சமீபத்தில் பயன்படுத்தலை அப்படிங்கிறத சொல்றாங்க சொன்ன பிறகும் கூட அவர் வீட்டுக்கு அனுப்பலை சொன்ன பிறகும் கூட வீட்டுக்கு அனுப்பலை இவர் மேல் சந்தேகம் வருது இவர் வீட்டுக்கு சர்ச் போகிறாங்க இதுக்கடையில் என்னென்னா இவர் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காரு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மாதிரி சமிக்கை மொழிகளையே கோட் வேட்லேயே வேர்ட்லேயே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சந்தேகப்படுற மாதிரி ஆமா பேசியிருக்கிறாங்க அதை டெலிட் பண்ணியிருக்காரு அந்த வாட்ஸ்அப் குரூப் டெலிட் கேரக்டர்கிட்ட போய் அவரை சர்ச் பண்ணி வளசத்துல அவர் வீட்டில் உள்ள போய் பார்க்கறப்ப அவர்கிட்ட தடை செய்யப்பட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் கெவினையும் கையில் எடுத்து விசாரணை நடந்துட்டு இருக்கு கெவின் வாய் திறந்தால் தமிழ் சினிமாவே ஆடி போயிடும் அப்படிங்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் இருக்க வணக்கம் சார் வணக்கம் ஸ்ரீகாந்த் சாரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா சில லிஸ்ட்லாம் வந்து தின்னாங்க இப்போ வந்து கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணாங்க சார் கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணதில் வந்து இன்னும் வேற மாதிரியான நியூஸெல்லாம் வந்துகிட்டு இருக்குது நிறைய பேரோட லிஸ்ட்டு அப்படியே பெருசாக நீண்டிக்கிட்டே போதே சார் இது வந்து ஸ்ரீகாந்தோடு முடிஞ்சிடந்தான் நினச்சிட்டு இருந்தோம் ஆனால் இது முடியாது அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுற மாதிரி இவரை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா தெரிஞ்சு போச்சு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இன்னும் நிறைய பேரோட லிஸ்ட்டு சொல்கிறாங்க இல்லை கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் விஷ்ணுவர்தன்லேருந்து நம்ம எடுத்தோம் நிறையா இருக்குது விஷ்ணுவர்தன் வந்து எல்லாருக்கும் தெரியும் பெரிய டேரக்டர் அவர் வந்த பிறகு அவருடைய தம்பியை ஹீரோவை போடுறாரு அவர் ஹீரோவை ரெண்டு மூணு படங்கள் பண்ணுறாரு பண்ணுறப்ப டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அவருக்கு திருமணமாகுது ஆகி கொஞ்ச நாள்ல அவர்களை கருத்து வேறுபாடு பெயர் ஏற்பட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி கோர்ட்டுக்கு போகிறாங்க இவர் வந்து என்ன பணம் கேட்குறாங்க என்ன டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு இவர் போகிறாரு அப்புறம் அவருக்கு பணம் கேட்குறாங்கன்னு அவங்களும் போகிறாங்க இந்த மாதிரியான பிரச்சனை போய் ஒரு நீண்ட நாட்களில் கோர்ட்டில் கேஸ் நடந்து டிவோர்ஸ் ஆகி வெளியே வந்துடுறாங்க இவங்க அப்பா வந்து அவர் பெரிய எக்ஸ்போர்ட்டர் அதாவது விஷ்ணுவர்தன் கிருஷ்ணாவுடைய அப்பா வந்து சீ ஃபுட்ஸு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர் அவர் வந்து ஒரு படமும் பண்ணார் இவங்களை அப்பா பையனையும் ரெண்டு பையனையும் வச்சு ஒரு படம் தயாரிக்கும் பண்ணார் பட்டியல் அவர் பேர் பட்டியல் சேகர் அப்படிங்கிற பேரில் ஒரு படமும் தயார் பண்ணார் இப்படி தான் அவர் லைஃப் போச்சு இந்த ஃபேமிலி லைஃப் இஷ்யூ போயிட்டு இருக்கப்போ தான் கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் இரண்டாவது திருமணம் ஒரு டாக்டரை வந்து திருமணம் பண்ணி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறாங்க ஒரு அவங்க அதுக்கு பிறகு இப்போ ஒரு இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி முகூர்த்த நாள் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லோரும் நிறைய பேர் திருமணம் பண்ணாங்க அந்த நேரங்களில் தான் இப்போ தான் ரெண்டு மூணு வாரத்துக்குள்ளே கிருஷ்ணா வந்து இரண்டாவது திருமணம் பண்ணிருக்காரு அன்றைக்கி ரெண்டு திருமணம் ஒரே நேரத்தில் ஆமாம் ரெண்டு பேர் அன்றைக்கி முகூர்த்த நாளாக இருந்தனால பாபு அவருடைய ரிலேஷன் நிறையா திருமணம் நடந்துச்சு அந்த திருமண நாளில் தான் இவர் வந்து திருமணம் பண்ணியிருக்கிறாரு இவருடைய மனைவி இப்போ இப்போ ரெண்டாவது மனைவியாக இருக்கிறவங்க டாக்டர் இதுதான் கிருஷ்ணாவுனுடைய அந்த லைனப் அன்னைக்கு திருமணம் ஆனால் அன்னைக்கு வந்து நாகார்ஜுனாவுடைய ரெண்டாவது மகனுக்கும் திருமணம் நடந்தது ஆமாம் நிறைய நாகார்ஜுனா அன்றைக்கி இன்றைக்கி தமிழ்நாட்டில் கூட ஒரு இந்த கலைப்படி தானுடைய பேர பேரனுக்கு திருமணம் நடந்துச்சு அன்னைக்கு நல்ல முகூர்த்த நாலு நாள் அன்னைக்கு தான் பண்ணியிருக்காங்க திருமணம் பண்ணி இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே தான் இவ்வளோ பெரிய ஒரு சிக்கலில் கிருஷ்ணா மாட்டியிருக்கிறாரு இந்த விஷயத்தில் கிருஷ்ணா வந்து முதல்ல நோட்டீஸ் அனுப்புகிறாங்க ரெண்டாவது ஃபோன் பண்ணுறாங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃபு போலீஸ் தரப்பில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முதலில் வந்து ஒருத்தர் விசாரணைக்கு கூப்பிட்றதுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்பாங்க பேசினாருன்னு சொல்கிறாங்க பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் சுவிச் ஆஃப் சொல்றாங்க சொல்கிறேன் முதலில் எடுத்தோட ஃபோன் அட்டன் பண்ணியிருக்காரு நாங்கள் எங்க பாக்கம் ஸ்டேஷன் வந்து கூப்பிட்றோம் அவங்க விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார் அதுக்கு ஃபோன் சுவிச் ஆஃப் எங்கேனா கேரளாவில் ஏதாவது ஒரு படம் ஷூட்டிங்றாங்க இல்லையா கேரளாவில் தனியாக இருந்தாங்க அதுக்கு அப்புறம் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க அதுக்கு பிறகு இவரை பிடிப்பதற்கு தனி ஐந்து தனிப்படை ஐந்து தனிப்படை போட்டு ஃபார்ம் பண்ண ஒரு இவர் அட்வொகேட்ஸ்ட்டை டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு இது வேணாம் அவங்க வந்து பிடிச்சிட்டு போனாங்கன்னா அது வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு இவர் இவர் நேர அட்வொகேட் டீமோட அங்கே இதுக்கு போகிறாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போகிறோன்னா எனக்கு அந்த மாதிரியான பழக்கம் கிடையாதுங்கிறாங்க அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இவரோட ப்ளட் சாம்பிள்ஸ்லாம் எடுத்து பார்க்குறாங்க சாம்பிள்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப இவருக்கு அந்த மாதிரியான பழக்கத்தை சமீபத்தில் பயன்படுத்தலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க சொன்ன பிறகும் கூட அவர் வீட்டுக்கு அனுப்பலை சொன்ன பிறகு கூட வீட்டுக்கு அனுப்பலை இவர் மேல் சந்தேகம் வருது இவர் வீட்டுக்கு சர்ச் போகிறாங்க காலையில் போலீஸ் டீம் வந்து இவர் தங்கியிருக்க வீட்டை போய் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்க்குறாங்க அங்கேயும் சில பொருட்கள் எடுத்தா சொல்கிறாங்க சில பொருட்களே சில டாக்குமெண்ட்ஸ் எடுத்து தான் சொல்கிறாங்க இதுக்கடையில் என்னென்னா இவர் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கார் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காரு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மாதிரி சமிக்கை மொழிகளையே கோட்வேட்லேயே கோர்ட்வேட்லேயே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சந்தேகப்படுற மாதிரி ஆமாம் பேசியிருக்கிறாங்க அதை டெலிட் பண்ணியிருக்காரு அந்த வாட்ஸ்அப் குரூப்பை ட்ரீட் பண்ணியிருக்காரு அந்த வாட்ஸ்அப் சாட்டை ட்ரீட் பண்ணியிருக்காங்க இவங்க ரெஃபர் பண்ணி எடுத்துட்டாங்க ஆமாம் போலீஸ் தரப்பில் என்ன பண்ணுறாங்க அது அப்படியே கொண்டு போய் அங்கே இதில் கொடுத்து அந்த ஐடி செல்லில் கொடுத்து ஃபுல்லாக ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ வரைக்கும் யாராவது வாட்ஸ்அப் சார்ட் பண்ணியிருக்காரு அந்த வாட்ஸ்அப் சாட்ஸோடைய லிப்ஸு லிஸ்ட்லாம் எடுங்க அப்படின்னு இவர் சர்ச் பண்ணி பார்க்குறப்ப இவர் வந்து இவரும் அதை வந்து ஒரு குரூப்பாகவே வச்சிருக்காங்க பார்ட்டி பண்ணுறதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணி அதில் எங்கெங்கே பார்ட்டி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இவங்க கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க தான் வந்து ஒரு நபரை வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் சொல்றார் இவர் யாருன்னு கேட்குறப்ப அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி போறாங்க அப்படி ஒரு கேரக்டர் தான் கவின் கவின் ஒரு கேரக்டர் கவின் ஒரு கேரக்டர்கிட்ட போய் அவரை சர்ச் பண்ணி வளர வாக்கத்துல அவர் வீட்டில் உள்ள போய் பார்க்குறப்ப அவர்கிட்ட தடை செய்யப்பட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா வெரைட்டியும் நான் இந்த முனியாண்டி விளாசில அவர்கிட்ட கொண்டு போவானுங்க பாருங்க தலக்கறி இருக்கு போட்டி இருக்கு அந்த மாதிரி இந்த மாதிரியான தடை செய்யப்பட்ட பொருட்கள்ல எல்லா வெரைட்டியும் வெயிட்டிங் மிஷின் எல்லாமே வச்சு ஒரு பக்கம் நடந்திருக்கிறாரு அவர் கொத்தா தூக்குறோன்னே அவர் தான் முக்கியமான நபர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சினிமாவில் இருக்கிற ஆட்கள் பூராமே அவர் தான் சப்ளை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா போலீஸ் எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல டீப்பாயிருக்கு இந்த அருண் அவர்கள் வந்த பிறகு இந்த மாதிரியான விஷயத்தை இப்போ சாதாரண நீங்க ம மது அந்த வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போவாங்க இந்த ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் கேஷ்னா ஆஸ்பத்திரி கூப்பிட்டுவாங்க ப்ளட் டெஸ்ட் எடுப்பாங்க உடனே தெரிஞ்சிடும் இந்த மாதிரியான சிந்தட்டிக்கான விஷயங்கள் பண்ணுறாங்கல்ல இந்த மாதிரியான ப பழக்கங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணுறது நம்மகிட்ட அந்த ஃபெசிலிட்டி இல்லை பாம்பேக்கு பிளட் டெஸ்ட் அனுப்பிச்சு தான் வரும் இப்போ அருண் வந்து இவர் தமிழ் இதாக வந்த பிறகு என்ன பண்ணுறாருன்னா இதுக்கு தனி டிபார்ட்மெண்ட்டே போடுறார் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் காந்தி ஹாஸ்பிட்டலில் இந்த விஷயமா வரக்கூடிய கேசஸ் விசாரிக்கிறதுக்கு டிபார்ட்மெண்ட் போகிறாரு உடனே நம்மளுக்கு ரிசல்ட் ரிசல்ட் வரணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் போறாரு இதை கண்காணிப்பதற்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான செலிபிரிட்டிஸ் பசங்க செலிபிரிட்டியான ஆட்கள் அரசியல் சினிமா பின்புல உள்ள ஆட்கள் எங்கே கூடுறாங்க அங்கே எங்கெங்கே பார்ட்டி நடக்குது அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பரிமாறப்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய டீம் போட்டு ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறாங்க இப்போ நம்ம அந்த பார்ல நடந்த ஒரு இஷ்யூவில் வந்தாலும் கூட அதை தொட்டு இதில் மாட்டுது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சேன்லிங் மாதிரியாக இந்த விஷயத்தை தொடர்ந்து மாட்டுறாங்க அப்போ இந்த க இந்த கெவினை தூக்குறாங்க கெவினை தூக்குற தான் ஏகப்பட்ட திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு கெவின் வந்து ஒட்டுமொத்தமாக சப்ளையராக இருந்துருக்கிறாரு பல சினிமா பிரபணங்கள் கெவின்ட்ட கனெக்ஷனில் இருந்திருக்காங்க கெவின் மூலியமாக தான் போயிருக்கு போல இப்போ கெவினையும் கையில் எடுத்து கெவின்ட்டு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு கெவின் வாய் துறந்தால் தமிழ் சினிமாவே ஆடி போயிடும் அப்படிங்கிறாங்க பே பேச கெவின் கக்கிட்டாருன்னா போச்சு தமிழ் சினிமாவில் பெரும் தலைகள்லாம் ஆடிரும் பல நடிகர்கள் பயந்துகிட்டு முன்னெச்சரிக்கையா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஒரு நாப்பத்தஞ்சு நாள் கழிச்சு வரும் நாற்பத்தஞ்சு நாள் அது வரைக்கும் இருக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க நிறைய பேருடைய பேர் அடிபடுது அவர் மாட்டுவார் இவர் மாட்டுவார் அந்த உச்ச நட்சத்திர அந்த இசையமைப்பாளர் இந்த நடிகர் இந்த நடிகை அந்த நடிகை அப்படின்னு கோடு வச்சு நிறையா பேசிகிட்டு இருக்காங்க காமெடி நடிகர் மா காமெடி நடிகர் மாட்டுவார் காமெடி நடிகராக இருந்து ஹீரோவாக போனவர் மாட்டுவார் ஒன்றொரு இசையமைப்பாளர் மாட்டுவார் ஒரு பெண் நடிகையை பாம்பேல இருந்து வந்த ஒரு பெண் நடிகை மாற்றுவாங்க இவங்க எங்கெங்கெல்லாம் பார்ட்டி பண்ணியிருக்கிறாங்க இந்த பார்ட்டிக்கு யார் யாரெல்லாம் போயிருக்கிறாங்க இந்த பார்ட்டியை கோஆர்டினேட் பண்ணது யார் இந்த பார்ட்டிக்கு உள்ள வாட்ஸ்அப் குரூப் யார் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எவங்கெல்லாம் இருக்கான் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்கு இந்த கவின் மாட்டினது தான் இப்போ எல்லாருக்கும் புளிய கரைக்க முடிஞ்சிருச்சு இப்போது இவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிடிச்சி வச்சிருக்காங்க இவர்கிட்ட எதுவுமே இல்லைன்னு அனுப்பாமல் வச்சுருக்காங்கன்னா இப்போ இவங்கெல்லாம் ரொம்ப நாளாவே இவங்களெல்லாம் வாட்ச் பண்ணியிருக்காங்க தானே அர்த்தம் இல்லை கண்டிப்பாக நீங்கள் அந்த பார்ல நடந்த இன்சிடென்ட்டை மட்டும் வச்சு இவங்களை பிடிக்கல அது வந்து ஒரு லீடு அந்த லீடை என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அதாவது ஆகுதுன்னா அந்த பார்ல நடந்த சம்பவம் அவங்க நிறைய பேருந்து குண்டாசு போடுறாங்க அவங்களுடைய போலீஸ் கஸ்டடி எடுத்து பத்து நாள் ஆகுது பத்து நாளாக அவங்க ரெண்டு பார்த்துட்டு என்கொயரி போகுது பத்து நாளாக என்கொயரி போய் அதுக்கு பத்து நாள் என்கொயரி போகிறப்ப ஸ்ரீகாந்துக்கும் இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சு போச்சு உடனே போய் தூக்கல இவங்க வெயிட் பண்ணுறாங்க வெயிட் பண்ணுறாங்க அதாவது தப்பு பண்ணுவியா நீ இல்லை பத்து நாள் ஆச்சு பத்து நாளில் என்கொயரி என்கொயரி போகுது அது பத்து நாளில் முதல் நாள் கண்டுபிடிச்சிருப்பாங்க ஸ்ரீகாந்தை வச்சு புறமணியிருக்காரு ஸ்ரீகாந்துக்கு ஒரு தொடர்பு இருக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா வெயிட் பண்ணுறாங்க வெயிட் பண்ணிட்டு அவர் ரிலாக்ஸ் பண்ண விடுறாங்க ஸ்ரீகாந்த் பண்ண பெரிய தப்பு என்னென்னா அவர் அரஸ்ட் பண்ண அன்னைக்கு ஸ்ரீகாந்த் உஷாராக இருக்கணும் நம்ம பேர் அதை மாட்டாது இது ஒரு கேஷுவலான விஷயம் தானா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரொம்ப லேசியாக இருந்துருக்காரு அடிதடி விஷயத்தில் அடிதடி விஷயம் மாட்டிருக்காருங்க அப்படின்னு விட்டார் ஆனால் அவருக்கு தோண்டியிருக்காங்க உள்ள தனியாக கஸ்டடியில் எடுத்து தோண்டியிருக்காங்கிறது தெரியல அப்போ அப்பயே சொல்லிட்டாரு இப்போ அவர் அவர் கக்கி ஒரு பத்து நாள் ஒரு வாரம் கழிச்சு தான் ஸ்ரீகாந்தை போகிறாங்க ஸ்ரீகாந்தை ரிலாக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டாவது முறை ஸ்ரீகாந்த் வாங்கி யூஸ் தான் டக்குன்னு தூக்கிருக்காங்க இருக்காங்க குடிக்கணும் இது ஒட்டுமொத்தமாக இந்த இந்த நெட்வொர்க்கில் உள்ள அத்தனை முறையும் தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உள்ள போயிருக்கிறாங்க உள்ள போயிருக்கப்ப அவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு யூஸ் பண்ண அந்த பேப்பர்ஸும் கிடந்திருக்கு ஒட்டுமொத்தமாக ஸ்ரீகாந்தை தூக்கிட்டு வர்றாங்க ஸ்ரீகாந்த் முதல்ல இல்லைங்கிறாரு மறுக்கிறாரு அப்புறம் வந்து அட்வைகெட் மூணு பேசி பார்க்குறாரு அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் கொடுக்குறாரு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ல வந்த பிறகு வேறு வழி இல்லாம ஒத்துக்கிட்டாரு ஆமா எனக்கு வந்து பழக்கம் சமீப காலமாக இருக்குது எனக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணும் அதுக்காக வந்து எனக்கு முதல் ரெண்டு முறை கொடுத்து பழங்கினா மூணாவது முறை நானே வந்து அதை கேட்க ஆரம்பிச்சு நான் அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு கையை தூக்கிட்டேன் இப்போ என்ன நம்மளுக்கு கேள்வி அப்படின்னா இவர் வாங்கி தன்னோட வீட்டில் பார்ட்டி வச்சேன்னு சொல்கிறார்ல சார் அந்த பொருளை வாங்கி வீட்டு எல்லாருக்கும் பார்ட்டி வச்சனு சொல்கிறதுனால தான் இவர் உள்ளே வச்சுட்டாங்களோ ஏன்னா இவர் தனியா பர்சனலாக கன்சியூம் பண்ணியிருந்தாரு அப்படின்னா ரீஹாபிலிட்டேஷன் அந்த இடத்துக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க இவர் வாங்கி பார்ட்டி வச்சாரு அப்படிங்கிறத ஷேர் பண்ற மாதிரி ஆகிடும் நம்ம கண்டிப்பாக அது வந்து இவர் வந்து ஒரு பையராக மட்டும் தான பிரச்சனை கன்சியூமராக மட்டும் தான் பிரச்சனை இல்லை கன்சியூமரை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு இவர் போயிருக்கிறாரு ஒரு இடங்களில் பார்ட்டிக்கு இது கொண்டு போயிருக்கிறாரு அப்படிங்கும்போது அது வந்து அவர் வந்து பொது இடங்களில் பொது இடங்களில் பயன்படுத்தி பயன்படுத்தி பயன்படுத்த வைத்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் போக்குது அந்த மாதிரிலாம் தான் அவர் மாட்டிட்டாரு இதுல என்னன்னா ஆரம்பத்திலேயே சுதாரிச்சு இதுல இருந்து மீண்டு வர முடியாம மாட்டிட்டாரு இதுல என்னன்னா இந்த பழக்கத்திற்கு சினிமாவில் அடிமையாகி பலர் மீண்டெழுந்திருக்கிறார்கள் பலர் ஒண்ணும் இல்லாமல் போயிருக்கிறாங்க பலர் ஒண்ணும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரி சோழல் சொல்றாங்க வரக்கூடிய செய்தி எல்லாம் பலரும் இதுல இருந்ததுனால பாதிக்கப்பட்டவர்கள் பலருக்கு முடி போயிடுச்சுன்றாங்க பலர் வந்து ரொம்ப உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டுட்டாங்கிறாங்க இதனுடைய வீரியம் என்ன செய்யும் அப்படின்றாங்க இரண்டு நாளைக்கு இருக்குமா சார் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் அதனுடைய குவான்டிட்டியை பொறுத்து வீரியம் இருக்கும் அந்த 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 நாட்களில் வந்து அவங்க ஃபுட் எடுக்க மாட்டாங்க லிக்யூட் ஃபுட்டு தூங்க மாட்டாங்க ரொம்ப ரொம்ப ஒரு ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க ஆனால் அப்படியே போய் அந்த அது அது இறங்கினவனே படுத்தாங்கன்னா ரெண்டு நாளைக்கு எதுக்கு போனாங்க இந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு விஷயம் இது இது வந்து நார்த் இந்தியாவில் சினிமா பட பூஜைகளில் சினிமா பட சக்ஸஸ் மீட்டில் பார்ட்டிஸில் நடக்கும் தமிழ்நாட்டு கலாச்சாரத்திற்கு கடந்த பத்து வருடமாக தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ எல்லாரும் வாங்குங்க அவருக்கு மாட்டுவார் இவர் மாட்டுவார் அவர் பேர் இவர் இருக்காங்க ஆனால் போலீஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இதனுடைய ஆழம் வரை தோண்டிடணும் இந்த முறை ரொம்ப உறுதியாக உறுதியாக ஆழம் வரைக்கு தோண்டிடுது ஏன்னா நீங்கள் கிருஷ்ணா வந்து நீங்கள் விட்டுருந்தாங்க அப்படின்னா இந்த கேஸ் வேறு மாதிரி போகுது பூத்தி மூட போகிறாங்கன்னு நம்ம விட்டுலாம் கிருஷ்ணா பயன்படுத்தலை ஆனாலும் கிருஷ்ணாவிடம் இவ்வளோ நாள் பொறுமையாக விசாரித்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து சாட்டை தோன்றாங்க அப்படின்னா மட்டும் இல்ல ஆழம் முதற்கொண்டு ஆழமாக தோண்டி முழுவதுமாக இந்த கும்பலை முழுவதுமாக பிடிக்கணுன்றாங்க இப்ப இந்த கவின் மாட்ட பிறகு இண்டஸ்ட்ரிக்குள்ள பல பேர் மாட்டுவாங்க கண்டிப்பாக பலரும் கான்டாக்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது இது அடுத்தடுத்த நாட்கள் இதை பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் வருங்கிற மாதிரியான செய்தி வருது இப்போ ஸ்ரீகாந்த் கடைசியா வந்து ஒரு பார்ட்டி ஆச்சார் வீட்டில் கூப்பிட்டா அப்படின்னா இல்ல சார் அதில் பல செலிப்ரிட்டிஸ்லாம் கலந்துக்கிட்டாங்க அவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி டென்ஷனாக இல்லாமல் இருக்கான்றாங்க இப்போ அவர் பார்ட்டி கூட கலந்தவங்களுக்கும் பிரச்சனை வரும்ல சார் கண்டிப்பாக என்கொயரிக்கு போலீஸ் போலீஸ் சந்தேகப்பட்டால் யாரை வந்தாலும் விசாரணைக்கு கூப்பிடுவாங்க நீங்கள் பயன்படுத்துனீங்க பயன்படுத்தாமல் போனீங்க அந்த பார்ட்டிக்கு பயன்படு இப்போ நம்மளே யாரோ ஃப்ரெண்ட்ஸோட ப பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம் அங்கே ரெண்டு பேர் சரக்குடிச்சுட்டப்போ நம்ம சரக்குடிக்காதான் இருப்போம் அங்கே அந்த இடத்துல சம்பவம் நினைச்சா நம்ம என்கொயரி கூப்பிட்டு தான் செய்வாங்க அப்போ இவர் கூட பார்ட்டிக்கு இப்போ போனாக்கு போனோம்னா அந்த தரப்புல அவங்க விளக்கம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா முடிஞ்சவரு எல்லாரையும் பிடிக்க மாட்டாங்க சார் நீங்க எல்லாரையுமே சந்தேகப்பட்டு அவங்களோட அவங்க சந்தேகப்படக்கூடியவருடைய பேக்ரவுண்ட செக் பண்ணுவாங்க அவங்க போனை செக் பண்ணுவாங்க அவங்க பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க பண்ணி பார்த்துட்டு அவங்க ஒன்றும் இல்லைன்னா ஓகே கிளம்புங்கன்னு அமைச்சு விட போறாங்க அந்த மாதிரி இது வரைக்கும் நிறைய பேர் அவங்க என்கொயரி பண்ணிட்டு இருந்ததாகவும் தவறு வருது அதாவது இன்டெரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க இன்டெரக்டாவே அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க நிறைய பேரு தொடர்புள்ளவர்கள் அப்படி அப்படி சந்தேகம் இல்லாத ஆட்டிலேயே அனுப்பிச்சு விட்டுருக்காங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க கூப்பிட்றாங்க இல்லைங்க ஜஸ்ட் நான் ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேன் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை ரைட் ஓகே கிளம்புங்க இல்லை அவருடைய சந்தேகம் வந்துச்சுன்னா அவங்க சந்தேகத்தை என்கொயரி பண்ணுறாங்க அப்படித்தானே கிருஷ்ணா மேட்டரில் கிருஷ்ணாவை கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது மணி நேரத்துக்கு மேலே அவர் என்கொயரி பண்ணதுக்கு பிறகுண்ணா இந்த இந்த கேரக்டர் உள்ள வருது இது வரைக்கும் யாருமே தெரியாது ஓகே இப்போ அப்போ இவங்க எல்லாமே அந்த சர்வைலன்ஸில் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க இருக்கிறாங்க இன்னும் இருப்பாங்க தோண்டி எடுக்க போகிறாங்க இப்போ வந்து அப்போ வந்து பல பேர் வந்து இவங்க லிஸ்ட்ல இருக்காங்க ரொம்ப நாளாக பயன்படுத்த பயன்படுத்தி கைவிட்டவர்கள் பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு ஒரு பெரிய ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து எடுக்கிறாங்க பாத்துங்களேன் அப்போ இங்க சில பேர் சொல்றாங்க அதை வந்து பயன்படுத்தினா பிரச்சனை கிடையாது வித்தாதான் பிரச்சனைன்றாங்க ஆனா பயன்படுத்தினாலும் இப்போ வந்து உள்ள தூக்கி போடுறதுக்கான எல்லா செய்யப்பட்ட பொருள் அது அதை நீங்க வாங்குறதும் சரி பயன்படுத்துவதும் சரி குற்றம் ஆனால் குற்றத்தினுடைய தண்டனையுடைய அளவு முன்னப்பண்ணு குறையும் பயனாளருக்கு தண்டனை தண்டனை தான் தண்டனையுடைய காலங்கள் குறையும் பயன்படுத்தியவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் அதை வித்தவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இதை கோஆர்டினேட் பண்ணவருக்கு குறிப்பிட்ட காலம்ங்கிறத மாதிரி அந்த ரேஷியோ தான் மாறுமே ஒழிய தண்டனை தண்டனை தான் தவறு தவறு தான் தவறு த தடை செய்யப்பட்ட பொருட்களை பயன்படுத்தியது தவறு தவறு தான் அது எந்த செக்ஷனில் வருமோ அந்த செக்ஷனில் நடவடிக்கை எடுப்பாங்க ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து நம்ம வந்து பெரிய விஐபி நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சின்னு இருக்கிறதா இருக்கட்டும் நம்ம பயன்படுத்தினா தானே நம்ம தானே பயன்படுத்துன்னு நினைக்கிறாங்க ஆனால் அதை வித்தம் ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களை எல்லாரும் காட்டி கொடுத்துருவாங்களா ஆனால் கண்டிப்பாக அவன் காட்டி கொடுக்காட்டே அவன் ஃபோன் காட்டி கொடுத்துருவோம் ஆமா இப்ப கிருஷ்ணா மேட்டர்லயே இருபது வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டேட்டா எடுக்கிறாங்க அது பெரிய விஷயம் அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாட்ஸ்அப் குரூப் எடுக்கிறாங்க

இப்போ அஞ்சாயிரம் வருஷத்து அக்கௌண்ட்டு அப்புறம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை கூட யார்கிட்ட வாங்கியிருக்காரு யார்கிட்ட இது பண்ணியிருக்காரு இது பண்ணுறாங்க இது வந்து அந்த பார்ல நடந்த இன்ஸ்டன்ட் மட்டும் கிடையாது அதில் தொடர்புடைய விஷயத்தை வைத்து இன்னைக்கு தோண்ட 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 அது ஒரு பெரிய நெட்ஒர்க்காக போயிட்டு இருக்கு இப்போது அப்போ அதனால தான் ஸ்ரீகாந்த் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இமிடியேட்டாக ஆக்ஷன் எடுத்து அவரை ஜெயிலில் ப்ரெசென்ட் பண்ணது காரணம் இது ஆமாம் அவர் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாவது அவரை கை அவரை பிடிக்கிறப்போ கைவசமாக ஒரு அந்த ஸ்டாக் இருந்திருக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆமாம் இதெல்லாம் வந்து அஃபென்ஸில் உங்களுக்கு பெரிய அஃபென்ஸ் அவர் கேட்கும் போது எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஏற்கனவே பர்சனலாகவே நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு சினிமாவில் வாய்ப்புகள் கம்மி குழந்தைய பார்த்துக்கணும் குழந்தைய பார்த்துக்கணும் எல்லாருமே ஜாமீன் அப்ளை பண்ணுறவங்க இதுதான் காரணங்களை சொல்லுவாங்க பட்டு அது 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 செய்த தவறுக்கு அது வந்து காரணமாக அமையாதில்ல சட்டத்திற்கு முன்னாடி இதெல்லாம் வந்து எடுபடல மனிதாபிமானம் சட்டத்தின் பிரகாரம் வந்து அதுக்கு எதிர்வாதம் தான் சரியாரு அவர் வந்து இதுக்கு தனி கோர்ட்ருக்கு அங்கே போய்ட்டு நீங்கள் பெயில் மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்கன்னு அமைச்சிருக்காங்க அதான் ப்ரொசீஜர் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் தனியாக கோர்ட் இருக்குது அதில் போய் மூவ் பண்ணுங்கன்னு இருக்காங்க அந்த கோர்ட்டில் இவருடைய இதெல்லாம் பார்த்துட்டு ஜாமீன் கிடைக்கலாம் ஏன்னா அவர் வச்சிருக்க அளவு கம்மியாக இருந்துச்சுன்றாங்க அந்த அளவு கன்சியூமர் அளவு தான் அதுக்கு மேலே போனால் இரநூறு கிராமுக்கு மேலே போனால் தான் அது வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய கேட்டகரியில் வரும் இப்போ கம்மியாக வச்சுருக்கனால அவர் கன்சியூமர் அளவு தான் வச்சுருக்காரு கன்சியூமராக இருக்கிறப்ப குறைந்தபட்ச தண்டனையோ ஜாமீனோ வாங்க முடியும் அப்படின்னு ஒரு சில தரப்பு சொல்கிறாங்க அது எல்லாமே அந்த கோர்ட்ல என்ன முடிவு பண்ண போறாங்கன்னு பாருங்க இவருக்கும் என்னென்ன இருக்கு அதை பொறுத்து தான் போகுமா இல்ல இல்ல இவருடைய இனி இவரை நோண்ட மாட்டாங்க பெருசாக ஸ்ரீகாந்த் அடுத்தடுத்த கை மாறி வந்துருச்சுல்ல மெயின் கையே உள்ள வந்துருச்சு அவரு தான் இனிமேல் என்கொயரியாரு அந்த மாதிரி தெரிஞ்சு ஸ்ரீகாந்துக்கு கொஞ்சம் நாளில் ஜாமீன் கிடைக்கிற கூட வாய்ப்பு இருக்கு அப்ப அடுத்தது இப்ப கிருஷ்ணா தானா கிருஷ்ணா கிருஷ்ணாவே கவின் இவங்க எல்லாத்தையும் இவங்க எல்லாமே வராங்க மெயின் டீலர் அந்த மெயின் டீலர் கொடுக்குற வாக்குப்பானம் தான் பெரிய அதிர்ச்சியான வாக்குமூலமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஓகே சார் இது வந்து இப்படியே நீண்டுக்கிட்டே போகுது சினிமா துறையில் வந்து பல பேரும் சொல்கிறாங்க இது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏன் இதை வந்து பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப நாளாகவே பல பேர் இதை பேசிகிட்டு இருக்காங்க சினிமா துறையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்டர்வியூஸு இதெல்லாம் வருது அப்போ வந்து அப்போவே அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அதனால தான் நான் கேட்டேன் இல்லை இல்லை இது வந்து வேரோடு அறி தெரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் அதனால ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணாங்க ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க விசாரிச்சிட்டு இருக்கிறாங்க அது வேற எதையோ போய் வேற ஏதோ வந்து இங்கே ஒரு பெரிய டீம் மொத்தமாக அப்படியே கொத்தா மாட்டிக்கிடுச்சு கண் ஏற்கனவே இது ஒரு ஸ்பெஷலாக கண்காணிச்சுட்டு இருந்திருக்காங்க அப்போ வேற ஒரு சிக்கல் மாட்டி அப்போ போகிறப்ப இது மொத்தமாக அவங்க எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்க்காத நேரத்தை கிடைச்ச மாதிரி ஆகிப்ச்சு ஆனால் இதுல ஸ்ரீகாந்தை பத்தி நிறைய பேர் சொல்கிறாங்க அவர் வந்து எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேசுற நல்ல தான் இந்த ஒரு தான் போய் உள்ள போய் மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற கண்டினியூவாக எல்லாருமே சொல்லி சார் சேரில் கால் வச்சா உள்ள எழுதிட்டு போகும் பாருங்க சேரும் போதையும் ஒன்று தான் நீங்கள் லேசாக விளையாட்ட ஆரம்பிப்பாங்க அக்கேஷனல் அப்படிமானுங்க முதல்ல அந்த அக்கேஷனல் தான் உங்களுக்கு குழி வெட்டம் போகுதுன்னு அர்த்தம் அக்கேஷனல் ட்ரிங்கர் அப்படிமானுங்க கடைசியில் வந்தால் முன்னாள் ட்ரிங்கர் ஆயிடும் நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாத மனுஷனே கிடையாது பிறந்த குழந்த வேணால் ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும் அதுவும் பிறந்த கொஞ்ச நேரத்தில் அதுக்கு அழுக ஆரம்பிச்சிடும் அதுக்கு ஸ்ட்ரெஸ் தான் பால் வாங்கினாலும் ஸ்ட்ரெச் தான் அழுது தான் எழுதே வாங்க வேண்டியது ஸ்ட்ரெஸ் இல்லாத மனுஷனை ஸ்ட்ரெட்சுக்காக இன்னொரு இடத்தை நோக்கி போனால் அது வந்து உங்களை எக்ஸ்ட்ரீமில் கொண்டு விட்டுரும் இப்போ இவங்க ரெண்டு பேரோட கைது வந்து என்ன சொல்ல வருதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய செலிபிரிட்டியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஏபியாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் காம்ப்ரமைஸ் இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாமா கண்டிப்பாக தவறு செய்தால் தண்டனை ஏன்னா கிருஷ்ணாவுடைய தண்ணி குடிக்கணும் ஏன்னா கிருஷ்ணா ஃபேமிலியெலாம் ரொம்ப பெரிய ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருக்காங்க கிருஷ்ணா ஃபேமிலியும் பெரிய ஃபேமிலி ஸ்ரீகாந்த் ஃபேமிலியும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் ஒரு கண்ணியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இதில் வந்து அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட பத்தி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இவர்கள் வளர்ந்த முறை தான் ஸ்ரீகாந்த் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஸ்ரீகாந்தோட நடிச்சவங்க நடிகர்கள் டேரக்டர் நிறைய பேர் சம்மந்தவசமான பேசுறப்ப அது மாதிரிலாம் எங்களுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இல்லவே இல்லை சார் சும்மா கூட பண்ண மாட்டார் சார் அப்படிங்கிறாங்க அவருக்கு இது மாதிரியான விஷயமா அப்படிங்கிறப்ப இப்படி தான் இருக்குது அப்படிங்கும்போது காலமும் நேரமும் சூழலும் பழகிய ஆட்களும் ஒரு மனிதனை சரியான நேரத்துல சரியான சந்திக்கிறது தான் வாழ்க்கையே டேனிங் ஆகும் இவர் பிரசாத் பிரசாத் இவரை பிடிச்சது கூட இவரை வச்சு அந்த சினிமா நெட்ஒர்க்கு பிடிக்கணுன்ற ஒரு ரீசனாக கூட இருக்கலாம் ஏன்னா பிரசாத் வந்து அந்த படத்தில் ஒரு கோ ப்ரொடியூசர் தான் அந்த படத்துக்கு ரெண்டு ப்ரொடியூசர் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே முடிச்சுட்டு சென்சார்லாம் வாங்கிட்டாங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறக்கு முன்னாள் வேலையில் நடந்துட்டுருக்கப்போ தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கு அந்த பிரதீப்புங்கிற அந்த படத்தில் எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காப்பில் இந்த படத்தில் இந்த மெயின் சப்ளையர் இருக்காரு அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு ஏன்னா அப்படி தான் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பார்க்க வேண்டியது பிரசாந்த் வந்து பிரசாந்த் வந்து ஸ்ரீகாந்தினுடைய சினிமா தொடர்புகளை பயன்படுத்திக்கிட்டு அந்த அந்த பிஸ்னஸ்க்கு பயன்படுத்தினாரோ அப்படிங்கிற கோணத்துலேயும் விசாரணை போகுது என்னதோ சார் அது தோண்ட தோண்ட பூதம் வர்ற மாதிரி என்னென்னமோ வந்துக்கிட்டு இருக்குது தான் நான் சொல்லணும் நான் இனியும் இது வந்து இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு வீடியோ பார்த்தவங்க பல பேர் யூஸ் பண்ணவங்களே தெரிஞ்சிருக்கும் இந்த இவ்வளோ பெரிய விஏபி அந்த நல்லமுன்னா இனிமேல் இந்த பிரச்சனையே வேணாம் நம்ம ஒன்று நம்ம வேலை உண்டு இருக்கும்னா எனக்கு தெரிஞ்சு பாதி பேர் மாறி இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் எனக்கு மாறினா அவங்களுக்கு தான் நல்லது அப்படின்றதோட இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக வச்சுக்கலாம் நான் சொன்னேன் ஏன்னா இது காமெடி கிடையாதுல்ல இப்போ அவங்க ஃபேமிலியெலாம் ஃபேமிலியை விட்ருங்க அவங்க உங்களுடைய கேரியரே போயிருதுல ஆமாம் சார் அவங்க அதில் இவங்க என்ன பண்ணாலும் அதை ஃபேமிலியை தானே டேரக்டாக கண்டிப்பாக ஃபேமிலியை பாதிக்கும் சுற்றி உள்ளவர்களை பாதிக்கும் அவர்களை வச்சு தயாரிப்பாளர்களுடைய தயாரிப்பாளருக்கு பாதிக்கும் டேரக்டருக்கு பாதிக்கும் எல்லாத்தையும் விட உங்களையும் பாதிக்கும் உங்கள் உடல்நிலையத்தை பாதிக்கும் உங்களுடைய லைஃப்பை பாதிக்கும் உங்களுடைய கேரக்டரை பாதிக்கும் உங்கள் கண் முன்னாடியே அவங்க நண்பர்கள் பல பேர் அதில் விழுந்து கிடக்காங்க எந்திரிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுது இருக்கிற எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி ஒரு சூழ்நிலையிலிருந்தால் மீண்டு வாருங்கள் எழுந்து வாருங்கள் வேறு ஒரு உலகம் இருக்குது அதில் பயணம் பண்ணுங்கள் அவ்வளோதான் அது வந்து அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு அடுத்தடுத்து படங்கள் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குல்ல உங்களுக்கு இல்லை அது வந்து பெர்சனல் லைஃப்ல நடக்கக்கூடிய விஷயம் வந்து திரைப்படங்களை எதிரொலிக்குமானா அது பெருசாக எதிர் ஒலிக்காது ஆனால் அதை வந்து சரி கட்டக்கூடிய படங்களை இவங்க தேர்ந்தெடுக்கணும் அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது ஓகே சார் கண்டிப்பாக அடுத்து என்ன அப்டேட் வருதுன்னு தெரியல ஏன்னா டெய்லி ஒரு ஒரு அப்டேட் வந்துட்டு இருக்கு நம்ம பேசுறது கூட இப்போ நடந்ததை தான் நம்ம பேசுறோமே தவிர இது பேசி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன வரும்னு நம்மளாலே சொல்ல முடியாது சொல்ல முடியாது இப்போ டெய்லி டெய்லி தங்க விலை ஏறுற மாதிரியான விஷயம் வந்துகிட்டு இருக்கு அப்டேட் நாளுக்கு நாலு நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்துட்டு இருக்கு இந்த பேசி வீடியோ பேசி முடிஞ்ச உடனே கவின் கொடுத்த அடிப்படையில் கூட வாய்ப்பு இருக்கு ஏன்னா அவ்வளோ இப்போ டெய்லி வந்து அவ்வளோ பேரை மாத்தி மாத்தி இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் கிளியரா தெரிஞ்சு போச்சு நன்றி சார்